ஸோ பிக் பாஸில் நேற்று ஒரு பக்கம் சௌந்தர்யா போய் கேமரா முன்னாடி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக விவரிக்கலாம். ஸோ அதை தவிர்த்து த கேமர் சௌந்தர்யா பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம் மக்களே. வணக்கம் மக்களே, நேஷ்னல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஓகே, ஸோ நேற்று சௌந்தர்யா மேடம் ரெண்டு இன்சிடென்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி எலிமினேஷன் அப்போ ஒரு மாதிரி நான் வந்து ஜெஃப்ரி போக மாட்டான்னு நினச்சேன், விஷால் போவான் தான் நினச்சேன், ஆனால் நீ இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி எதிர்பார்க்கலன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்போ எனக்கு என்ன டவுட்னா, எதுக்கு நீங்கள் ஜெ ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணீங்க? விஷால் போவான்னு நினச்சா அப்போ விஷாலுக்கே ஓட்டு போட்டிருக்கலாம்ல. என்ன என்ன சௌந்தர்யா, இது ஒரு சின்ன கேள்வி, எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. நீங்கள் ஜெஃப்ரி போக மாட்டான்னு நினைங்க, ஓகே, ஆனால் நீங்கள் விஷாலுக்கு ஓட்டு போட்டிருந்தா விஷால் வெளியே போயிருப்பான்ல, நீங்கள் ஏன் ஓட்டு போடல? போட்டிருக்கலாம்ல அவன் வெளியே போனோன்னா. இது ஒன்று. ஓகே, இது ஒரு இன்சிடென்ட்ஸு. ரெண்டாவது, ஜெஃப்ரி வந்து ஸ்டேஜில் ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணிட்டு இருப்பான். என்ன ஹைலைட் பண்ணியிருப்பான்னா, அந்த மூணு பேர் எவன் தான் ஓட்டு போட்டான்னு எனக்கு தெரியலையே, எவன் தான் ஓட்டு போட்டான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார்கிட்டயே கேசிட்டு இருப்பார். ஓட்டு போட்டு நாமினேட் பண்ணிட்டாளுங்க சார்னு விஜய் சேதுபதி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாரு. அவங்க ஓட்டு போட்டதால் மட்டும் நீ வெளியே போல ஜெஃப்ரி, உன்னோட கேம் எங்கேயோ தடம் புரண்டுருச்சு, எங்கேயோ நீ ட்ராக்கை மாறி போயிட்ட, அதனால தான் உன் ட்ராக் இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி விஜய் சேதுபதி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலுமே அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையில் ஜெஃப்ரி இல்லை அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அந்த மூணு பேருன்னு ஜெஃப்ரி ஹைலைட் பண்ணிட்டு போனான்னா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணால் டேரெக்டாக இங்கே இது லிவிங் ஏரியாவில் வந்து இவங்க எமோஷ்னலாக இருப்பாங்க. அன்ஷிதா எமோஷ்னல் ஆகிட்டு நான் பையன் மாதிரி பார்த்துக்கிட்டேன், அவன் என் அம்மா மாதிரி இருந்தான் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் சௌந்தர்யா போயிட்டு பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து ஃப்ரெண்டு வெளியே போயிட்டான், இது வரைக்கும் நான் அவ்வளோ எமோஷ்னலாக யாரு கூட கனெக்ட் ஆகலை, அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கனெக்ட் இருந்தது எனக்கு ஜெஃப்ரி கூட தான், இந்த அளவுக்கு நான் ஃப்ரெண்டாவாக நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொன்னது வரையும் ஓகே, ஜெஃப்ரிக்காக ஃபீல் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு ஓகே. ஐ மீன் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக இருந்தீங்க, இதுவாக இருந்தீங்க, கரெக்ட், ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமான பாண்டிங்கில் பல பேரை பற்றி பேசியிருக்கீங்க. It was game, நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன். ஆனால் கடைசியில் ஒன்று பண்ணீங்க பாருங்க மேடம், அங்கே தான் எனக்கு சந்தேகமே வருது. அடுத்து நான் நாமினேட்டாக பண்ண அன்னைக்கு வெளியே போயிட்டான்ல, எப்படி நான் நாமினேட் பண்ண அளவுக்கு வெளியே போயிட்டான்ல, அதை வந்து நான் ஒரு கேமராக பண்ணேன், அதுக்கெலாம் சாரி கேட்க முடியாது, பட் இருந்தாலும் வருத்தமாக இருக்குன்னும் போது தான் எனக்கு சந்தேகமே ஏற்படுது. அது வரையும் எனக்கு சந்தேகம் வரல. ஓகே, ஜென்யூனான ஃபீலிங்ஸ் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே. பட் என்ன பண்ணியிருக்கான் ஜெஃப்ரி வந்து யார் அந்த மூணு பேர் மூணு பேருன்னு சொன்ன வார்த்தை குத்துது அவங்கள. ஓகே, அந்த மூணு பேர் ஸ்டேஜில் மென்ஷன் பண்ணால குத்துது. ஆனால் ஜெஃப்ரி வந்து அது ஜாக்லின் தான், ஜாக்லின் தான் இது பண்ணிட்டு போனான் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டான் ஜெஃப்ரி அங்கே ஒன்று. ஆனால் இங்கே உண்மையாக பண்ணது வெளியே அனுப்புனதுக்கான காரணம் யார்?
சௌந்தர்யா மேடம் அந்த ஓட்டு போட்டில் ஒரு நபர் அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ண விரும்புகிறாங்க. அதே நான் ஓட்டு போன அன்றைக்கி தான் நீ போகணுமா, மற்றவங்க போட்ட டைமில் போயிருக்கலாமே, இந்த வாரம் போயிட்டானே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க எடுத்துக்கோ. எனக்கு வந்து அது வந்து சந்தேகம் ஏற்படுத்துகிறது. ஐ மீன் அந்த டைலாக் போடாமல் இருந்தால் கூட நான் நம்பியிருப்பேன். அந்த டைலாக் போட்டவொடனே எதுக்கு இது சொல்கிறாங்களே, ஏதோ ஒன்று இடிக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. அதான் நான் சொல்லியிருந்தேன், நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருந்தேன். நான் ரெண்டு விஷயம் ப்ரிடிக்ட் பண்ணேன். இது ஜெஃப்ரி எலிமினேஷன் ஆன உடனே இந்த ஒரு விஷயம் நடக்கும்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒன்று, சௌந்தர்யா வந்து கில்ட் ஆகிட்டு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆவாங்க, அதை வச்சு ஒரு விஷயம் பண்ணுவாங்க நான் சொன்னேன், நடந்துருச்சு. அது சொன்ன மாதிரியே நடந்துச்சு. நான் கெஸ் பண்ணது அப்படியே நடந்துச்சு. Number one. Number two என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேன்ஸ் வந்து ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு கொண்டாட்டத்துக்கு போயிட்டு ஒரு செலப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன செலப்ரேஷன்னா, சௌந்தர்யா பற்றி அந்த கேமர் சௌந்தர்யா வந்து நாமினேட் பண்ணவங்களாம் எலிமினேட் பண்ணிட்டாங்க. அவங்க இந்த வாரம் நாமினேட் பண்ணது அன்ஷிதாவும் இன்னொரு பக்கம் ஜெஃப்ரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜெஃப்ரி ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்க, பார்த்தீங்களா இல்லையா சௌந்தர்யாவோட கெத்து அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ரெண்டுமே நடந்தது. நான் நேற்று தான் சொன்னேனே. இப்போது அவங்க அழுகுறாங்க, இதுக்கு முட்டு கொடுப்பீங்களா இல்லை அந்த சைடில் வந்து கேமருக்கு முட்டு கொடுப்பீங்களா? ரெண்டுமே கான்ட்ராக்ட் கான்ட்ரடிக்ட் ஆகுதுல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை ஒரு பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே, யார் முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சூரிலாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, மேடம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா போயிட்டு? ஸோ யாருக்கிட்ட, விஷால் கிட்டயோ அன்ஷிதா கிட்டயோ இவங்கெல்லாம் போயிட்டு ஜெஃப்ரி முதற்கொண்டு யார் ஜாக்லினை பற்றி பேசுறது, யார் நெகட்டிவாக பேசி பேசி மேடம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லை. ஏன் ஜாக்லின் இந்த வாரம் நாமினேட் பண்ணது யாருங்க? நீங்கள் போயிட்டு இன்ஃபர்மேஷன் பரப்புன ஆட்கள் தான் நாமினேட் பண்ணாங்க. அன்ஷிதாவையும் அன்ஷிதா நாமினேட் பண்ணாங்க, விஷால் நாமினேட் பண்ணாங்க, ஜெஃப்ரி நாமினேட் பண்ணாங்க, ஜாக்லினை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் என்ன பண்ணீங்க போயிட்டு, நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் ஏற்றி விட்டு நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணிட்டீங்க. ஹைலைட் ஆஃப் the டே இங்கே தான் இங்கே தான் இங்கே இருக்குது சௌந்தர்யா த கேமர் பார்த்துக்கணும். புரியாது தெரியாது கிளாரிட்டி இல்லைன்ற சௌந்தர்யாவை நீங்கள் பார்க்கணும் அந்த இடத்துல. ஏன்னா இன்னசென்ட் சௌந்தர்யாங்க, பச்சை புள்ளுங்க. அந்த ச நீங்கள் அப்பெல்லாம் சந்தேகப்படக்கூடாதுங்க, நியாயமாக பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. எனக்கு அதான் சந்தேகமாக வருது. நல்லா போயிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க ஓட்டு போட்டாங்க, நீங்களும் அந்த இடத்துல ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்ன ஒரு ப்ளே பண்ணீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணி ஒரு ஸ்மார்ட் ப்ளே பண்ணீங்க பாருங்க, that is the mass. வேற மாதிரி வேற லெவல். அந்த ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. இது இதை வந்து the gamer Soundarya is back on track guys அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு பல விஷயங்கள் போட்டிருக்கீங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நியாயமான விஷயங்களை பேசுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னொரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்னன்னா, ஒரு விஷயம், மஞ்சரி தான் ஜெஃப்ரியோட எலிமினேஷன் காரணன்ற மாதிரி ஒரு கும்பல் போட்டுட்டு இருக்கானுங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, common any common sense you have அப்படின்றதான் என்னோட கேள்வி. மஞ்சரி ஓட்டு போட்டாங்களா ஜெஃப்ரிக்கு? போடலை. வேற யார் ஓட்டு போட்டா? தீபக் ஓட்டு போட்டார், தீபக்கை போய் கேளுங்க. ரயான் ஓட்டு போட்டா ரயானா போய் கேளுங்க. சௌந்தர்யா ஓட்டு போட்டா சௌந்தர்யா ஓட்டு போட்டு கேளுங்க. அது என்னடா டே உங்க இஷ்டத்துக்கு மஞ்சரியால தான் வெளியே போனான்னு ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க.
புரியல. நீங்கள் உங்கள் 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 நபர் ஒருத்தர் ஓட்டு போட்ட நபர் மேலே தான் அந்த பழி வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம், எங்கள் ஆள் மேலே தப்பு இல்லை, எப்படி ஓட்டு போட்டவன் மேலே தப்பு கிடையாது, அதை பற்றி பேசினவன் மேலே தப்பு. சூப்பராக இருக்குல்ல மக்களே, லாஜிக் செம லாஜிக் பண்ணுறாங்கல்ல. ஓட்டு போட்டவன் தப்பு கிடையாது, அதை பற்றி பேசுகிறவன் தப்பு, இவங்க தான் காரணம். ஜெஃப்ரி வாண்ட் ஜெஃப்ரி வந்து அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கணும் இப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஜெஃப்ரி ஒன்று ஒரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க வேணாம், டேரெக்டாக போய் நாமினேஷனில் எவன் ஓட்டு போட்டான்னு பார்த்து தெரிஞ்சிடாவே, அதான் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும்னு சொல்லுவாங்களே, அதுதான் நடக்கும். ஸோ இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். Bye guys.